Hi friends, welcome to Varshinima's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாசிப்பருப்பு கேசரி. அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கால் கிலோ பச்சை பருப்பு எடுத்து வெறும் வாணலில் பொன்னிறம் வர்ற மாதிரி வறுத்து எடுத்துக்கங்க. முதல்லேருந்து கடைசி வரைக்கும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு வறுக்கும்போது பாசிப்பருப்பு எல்லாம் ஒரே மாதிரி வறுபடும், பார்க்கவும் நல்லாயிருக்கும், சிவ சிவந்து பொன்னிறமாக வரும். இந்த பக்குவம் வந்ததும் நம்ம எடுத்துட வேண்டியது தான். இதை நல்லா ஆற வச்சுட்டு ஒரு குக்கரில் தண்ணி ஊற்றி ஒரு நாலு தடவை கழுவிக்கலாம். அதுக்கு திட்டமான அளவு தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கங்க. ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி மைதா இல்லைன்னா கோதுமை மாவு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்து நல்லா சலிச்சிட்டு பொன்னிறம் மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போவும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். நான் மைதாவில் செய்கிறேன், நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம வறுக்கும்போது அரிசி மாவு மாதிரி உதிராக வரும், அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. சிம்மிலேயே வச்சு நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு சிம்மிலேயே வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த மாவு வந்து நம்ம வறுக்கும்போது நல்லா வறுபட்டுருக்குன்ட்டு எப்படி செய்யணும்னா மணல் மாதிரி நல்லா வந்திருக்கும். அந்த பக்குவத்தில் எடுத்து மறுபடியும் ஜல்லடையில் வச்சு நல்லா சலிச்சிக்கங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து கட்டி இல்லாமல் இருக்கும். மாவை நல்லா சலிச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்ருங்க. தண்ணியை உடனே அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சிக்கங்க. கரைச்ச மாவை அடுப்பில் வச்சு இப்போவும் அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். நல்லா கரண்டியால் நல்லா கட்டி பதம் வர்ற மாதிரி கிளறி விட்ருங்க. மாவு கெட்டி பதம் வரும்போது ஒவ்வொரு ஸ்பூனாக நெய் ஊற்றி கிளறிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கேசரி பதம் வரும். உங்களுக்கு நெய் பிடிக்கலைன்னா ரீஃபைண்ட் ஆயிலும் கொஞ்சமாக நெய்யும் சேர்த்துக்காங்க, அதுவும் நல்லாயிருக்கும். மாவோட நெய் கலந்து வரும்போது நம்ம ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு ஸ்பூனாக நெய் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து ஒரு மாதிரி அல்வா மாதிரி வரும். நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு மாதிரி திரண்டு வரும், அதாவது ரொம்ப கட்டியாகவும் வரும். இந்த ஸ்டேஜில் மூணு கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கலாம். நான் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு சீனி எந்த அளவுக்கு இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. இந்த பதத்தில் நீங்கள் சீனியை தாராளமாக சேர்த்துக்கலாம். சீனி சேர்த்ததும் நல்லா மெல்ட் ஆகி வரும். அதுக்கப்புறமா கட்டி பதம் வரும்.
இப்போ மாவில் சீனியை சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்ருங்க. உங்கள் வீட்டில் பிறந்த நாள் இல்லை ஸ்வீட் ஏதாச்சும் செய்யணுன்ட்டு நீங்கள் யோசிச்சிங்கன்னா இதை தாராளமாக செஞ்சு சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். பாசிப்பருப்பில் எவ்வளோ ரெசிபி, அதாவது ஸ்வீட் ரெசிபின்னாலே டேஸ்டியாக தான் வரும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ரெசிபி இது. பாசிப்பருப்பில் பாயசம், லட்டு, ஏன் மைசூர் பாகு கூட செய்யலாம். அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ நெய் இல்லை எண்ணெய் இல்லை டால்டா எது அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஒரு கப்பில் மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கடைசிலேருந்து ஃபஸ்ட்டு வரைக்கும் நம்ம வந்து கிளறும்போது கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு செய்யும்போது அது வந்து டேஸ்டியாகவே வரும். இந்த பதம் வந்ததும் நான் ஒரு ரெண்டு பிஞ்சு அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கிறேன். ஆரஞ்சு கலர் சூப்பராக இருக்கும் சாப்பிட. பாருங்கள், கலர் சேர்த்ததுமே சூப்பராக இருக்குது. இந்த கேசரியில் நம்ம பாசிப்பருப்பை வேக வச்சு தான் செஞ்சுருக்கோம். அப்போ வந்து இந்த பாசிப்பருப்பு கேசரியை சாப்பிடும்போது நம்மளுக்கு அந்த பாசிப்பருப்போட சின்ன சின்ன துணுக்கெல்லாம் பல்லில் அடிபடும்போது மென்று சாப்பிடும்போது டேஸ்டியாக இருக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் இந்த பாசிப்பருப்பில் அதிகமாக நெய் தான் சேர்த்தேன். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து என் தங்கச்சிக்கு பிறந்த நாளுன்றதால நான் வந்து மைசூர் பாக் செய்யலான்னு இருந்தேன், செய்ய முடியல. அதாவது கடலை மாவு தீர்ந்துடுச்சு. அதனால் என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கும்போது பாசிப்பருப்பு இருந்துச்சு, அதை வச்சு நான் கேசரி செஞ்சிட்டேன். எனக்கு இனிப்பு அதிகமாக வேணுன்றதால நான் இன்னும் ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இந்த ஸ்வீட்டுக்கு இனிப்பு அதிகமாக சேர்த்தா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாவு நல்லா கட்டி பதம் வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாசிப்பருப்பை சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நம்ம வந்து பாசிப்பருப்பை வறுத்ததால் தான் இந்த கலரில் தெரியுது. ஆனால் சாப்பிட செம்மையாக இருக்கும். சேர்க்க வேண்டிய நெய்யெல்லாம் மாவுலேயே சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே நெய் சேர்க்க தேவையில்ல. நம்ம கிளற கிளற அது வந்து அதாவது கேசரி இல்லைன்னா அல்வா பதத்துக்கு வரும். பாசிப்பருப்பை வறுத்து அவிச்சு சேர்த்துருக்கோம், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதே பச்சையாக அவிச்சு சேர்க்கும்போது அதில் உள்ள ஒரு பச்சை வாசனை இருக்கும். அது வந்து ஒரு மாதிரியே நல்லா இருக்காது, கேசரி பேரையே கெடுத்துரும். பாசிப்பருப்பில் புரோட்டீன் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து சீனி சேர்க்காம நாட்டு சர்க்கரை, வெல்லம் இதை சேர்த்துக்கலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். நான் ஒரு வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் முந்திரி வறுத்துக்கிறேன். நான் வெறும் முந்திரி தான் வறுத்து சேர்த்துக்கிறேன். முந்திரியோடு இந்த பாசிப்பருப்பை சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். பாசிப்பருப்பு கேசரியில் சீனி சேர்த்து கொடுக்கறதால ஒல்லியாக இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லது, புஷ்டியாக வர்றதுக்கு.
அவ்வளோதான், இந்த பதம் வந்தால் போதும். ஏன்னா அதிகம் சுருள வேணாம். இது வந்து சாப்பிட செம டேஸ்டியாக இருக்கும். நம்ம நிறையா நெய்யும் விட்ருக்கோம். அதே போல் இப்போ முந்திரியும் நிறையா போட போகிறோம். வறுத்து வச்ச முந்திரியை ஒரு லெவல் படுத்திக்கங்க. எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த பாசிப்பருப்பு கேசரி. ரவாவில் செய்கிறதோட இந்த மாதிரி பாசிப்பருப்பில் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு அதிகமாக உபரியாகும். இப்போது வறுத்து வச்ச முந்திரியை ஒரு கரண்டியால் எல்லா இடத்துலையும் படர்ற மாதிரி அப்படியே தூவி விடுவோம். கையாலையும் எடுத்து அழகாக டிசைன் கொடுக்கலாம். நான் முந்திரி சூடாக இருக்கிறதால நான் இந்த மாதிரி கரண்டியால் செட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு முந்திரி இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. அப்படி இருக்கிற பட்சத்தில் பாதாம், பிஸ்தா, முந்திரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். திராட்சையை கூட வறுத்து சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலில் சைவம் அசைவம் எல்லாமே இருக்குது. வீடியோவில் பாருங்கள்.
ஒரு தடவை இந்த கேசரியை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அடுத்த தடவை இந்த கேசரி தான் செஞ்சு சாப்பிடுவீங்க. Thank you, bye.